ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, ஒன்று தேடி இப்போ எதுக்கு வந்தேன்னா, நீ நிம்மதி இல்லாமல் இருக்க, உன்னுடைய வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு கவலைப்படுற. இப்பெல்லாம் நீ அதிக கோவப்படுற. நிம்மதியாக உன் மனசை வச்சாதானே நீ கோவப்படாமல் இருப்ப. அமைதியாக இரு, எல்லாம் சரியாகும். நீ ஏன் உன்னை நம்ப மாட்ற? உன் மேலே நம்பிக்கை இல்லையா? உன் வாராகி அம்மன் மீது இருந்த நம்பிக்கை குறைஞ்சிருச்சா என்ன தங்கமே சொல்லு. நீ தைரியமாக இருக்கணும். நீ இப்படி இருக்கிறத பார்த்துட்டு என்னால் இருக்க முடியல, அதான் உன்கிட்ட பேச வந்துட்டேன். உன் வாராகி அம்மா நான் இருக்கேன், நான் பார்த்துப்பேன். உனக்கு எல்லா நலன்களையும் செய்யத்தான் இன்று உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன். நீ இப்படி சோர்ந்து விட்டால் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் நீ இப்படி இருப்பதை பார்த்தா அவங்க மனசு தானே கஷ்டப்படும். நீ நல்லா சந்தோஷமாக இருந்தாதானே அவங்களையும் சந்தோஷமாக இருப்பாங்க. தங்கமே, உனக்கு இப்போது என்ன உதவி கிடைத்தால் உனக்கு நல்லதோ அதை உனக்கு செய்வேன். உனக்கு உதவி செய்ய நான் ஒருவரை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். உனக்காக உதவி கிடைக்கும், கவலைப்படாத. இந்த பிரச்சனையால் நீ சோர்வாக இருக்க, சந்தோஷம் இல்லாமல் இருக்க, யார்கிட்டையும் நீ சரியாக பேச மாட்ற. உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க கிட்டேயே நீ சரியாக பேச மாட்ற. நீ முன்பு எப்படி இருந்தையோ அதே போல நீ இருக்கணும் தங்கமே, எல்லாம் சரியாகும். நீ தேவையில்லாம கவலைப்படுறத விடு. தைரியம்தான் உனக்கு தேவை. அதனால தான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். உன்னுடைய கோரிக்கை நிறைவேறும், அதை நான் நிறைவேற்றுவேன் உன் வாராகி அம்மா கண்டிப்பாக. இதை நினச்சி கவலைப்படாத. உன்னுடைய வேண்டுதலை நீ பேப்பரில் எழுதி வச்சதை உன் வாராகி அம்மா ஏற்றுக்கொண்ட. சீக்கிரத்தில் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன். நீ எதிர்பார்க்கிற அந்த நல்ல விஷயம் நல்லபடியாக உனக்கு நடக்கும். அதையும் உன் வாராகி அம்மா நடத்தி காட்டுவேன்.
நான் உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். உன் நல்ல மனதிற்கு ஏற்றது போல நீ விரும்பியவரே உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். தங்கமே, இது எல்லாம் நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் தான் நடக்கும். தாமதம் ஆனாலும் அது நடந்தே தீரும். நீ சந்தோஷமாக இருக்கணும். உன் கவலையை மறந்து இரு. நல்லதை மட்டும் நினைச்சு பாரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?